வணக்கம். நான் கணபதி பிரசாந்த், சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனம், முல்லைத்தீவு. இன்று கார்த்திகை 21 சர்வதேச மீனவர் தினம். உலகம் முழுவதுமாக இன்றைய நாள் மீனவர்களினால் மிகவும் கொண்டாட்டகரமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இருந்தபோதும் இலங்கையில் வாழ்கின்ற மீனவர்கள், அதிலும் மிக முக்கியமாக முல்லைத்தீவில் வாழ்கின்ற மீனவர்கள் இன்றைய நாளை தமது ஒரு துர்க்க நாளாகவும் அல்லது தங்களினுடைய வளங்கள் அனைத்தும் இழந்து போன நாளாக அனுஷ்டிக்கிறார்கள். காரணம், இந்தியாவில் இருந்து வருகின்ற இழுவை படகுகள் விசேடமாக முல்லைத்தீவினுடைய பிராந்திய கடல் எல்லைக்குள் 100க்கும் அதிகமான இந்த இழுவை படகுகள் முல்லைத்தீவு கடல் பிராந்தியத்தில் வந்து அனைத்து வளங்களையும் சூறையாடுகின்ற நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக முல்லைத்தீவு மீனவர்கள், அதே போன்று வடமாகாண மீனவ கூட்டு ஸ்தாபனங்கள் இது தொடர்பாக தொடர்ச்சியாக எங்களுடைய அரச தலைமைகளுடனும் அதே போன்று இந்திய தலைமைகளுடனும் பேசியிருந்த போதும் எந்தவித தீர்வும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. எனவே இன்றைய இந்த மீனவர் தின நாளில் நாங்கள் எங்களுடைய புதிய ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கா அவர்களுக்கு தெளிவான ஒரு விடயத்தை தெரிவிக்க விரும்புகிறோம். எங்களுடைய கடல் எல்லைக்குள் இந்த இந்திய இழுவை படகுகளை வருகையை உடனடியாக நிறுத்துமாறு கோரி நிற்கின்றோம். அதற்கமைவாக இன்றைய தினம் நாங்கள் 500க்கும் மேற்பட்ட தபால் அட்டைகளை இந்த இந்திய மீனவர்களின் இழுவை படகுகளினுடைய வரவை நிறுத்த கூறி 500க்கும் மேற்பட்ட தபால் அட்டைகளை நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இன்றைய நாள் நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். முல்லைத்தீவு மாவட்டத்தில் சூழலியல் மற்றும் சமூக அபிவிருத்திக்கான நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறேன். எனது பெயர் தீனா மதுசனா. கடந்த காலத்தில் எமது நாட்டு மக்களின் வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருப்பது தங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயமாகும். அந்த வகையில் இன்றைய தினம் சர்வதேச மீனவர் தினத்தை நாங்கள் ஒரு துக்க தினமாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய முல்லைத்தீவு மக்களின் கடலோரங்களில் உள்ள கடல் வளங்கள், அதாவது குறிப்பாக இந்திய மீனவர்களின் இழுவை படகுகளின் மூலம் எங்களுடைய வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதில் கடந்த காலங்களில் நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரங்களை அதிகமாக மீன்பிடியினாலேயே பெற்றுக் கொண்டிருந்தோம். தற்பொழுது நாங்கள் கடந்த காலங்களில் ஈட்டிய வருமானத்தில் கால் பங்கு கூடி இப்பொழுது எங்களுக்கு பெறக்கூடியது மிகவும் ஒரு கஷ்டமான விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக நானும் ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்த பெண்ணாக இருப்பதனால் இதை நான் எங்களுடைய புதிய ஜனாதிபதியான மாண்புமிகு அனுரகுமார திசாநாயக அவர்களுக்கு நான் இதை தெரியப்படுத்த விரும்புகின்றேன். அத்தோடு இன்றைய தினத்தில் நாங்கள் ஒரு 500 போஸ்டல் கார்டுகள், போஸ்டல் அட்டைகளை நாங்கள் எங்களது ஜனாதிபதிக்கு எங்கள் மீனவ சமூகங்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவரும் இணைந்து இதை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் என்பதனை இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.